நாடு முழுவதும் திருமணத்தை மீறிய ரகசிய காதல் உறவால் ஏற்படும் கொலைகள் அதிகரித்து வரும் நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துள்ள சம்பவம் மொத்த பேரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
எங்கே கணவன் கையாலேயே படுகொலை செய்யப்படுவோமோ என பயந்து கிடந்த மனைவிக்கு அவளது ரகசிய காதலனுடனேயே திருமணம் செய்து வைத்த உயர்ந்த மனிதர் இவர்தான்.
हाँ, बगल का लड़का था।
உத்தரப்பிரதேச மாநிலம் சாந்த்கபூர் பகுதியில் உள்ள கட்டார்ஜோட் கிராமத்தை சேர்ந்தவர் பப்லு.
उसको साथ उसके हम पकड़े, तब उसके बाद उसको लेके भाग गई।
இவரது மனைவி ராதிகா.
इसीलिए हम अपने गांव को गांव पड़ोस को बुला के लेके गए।
இவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு திருமணம் நடைபெற்று தற்போது இரண்டு குழந்தைகள் உள்ளனர்.
उसके बाद उसको मंदिर में उसकी शादी करवा दिए। बात करते हुए पकड़े थे, वो लेके भागने का प्लान बना रहा था, लेके भाग भी गया था वो।
கூலி தொழிலாளியான பப்லு வேறு மாநிலத்தில் வேலை பார்த்து வர கிராமத்தில் குழந்தைகளோடு வாழ்ந்து வந்திருக்கிறார் அவரது மனைவி ராதிகா.
और फिर पता नहीं कहाँ लेके भाग गया। थाने
இந்த நிலையில் கணவனில்லாத குறைக்கு ஒத்தாசையாக இருந்து வந்த விகாஷ் என்ற இளைஞர் மீது ராதிகாவுக்கு காதல் மலர்ந்துள்ளது. இருவரும் திருமணத்தை மீறிய உறவில் உல்லாசமாக இருந்து வந்த நிலையில் இந்த ரகசிய காதல் விவகாரம் அரசல் புரசலாக கணவன் பப்லுவின் காதுகளுக்கு எட்டியது. மனைவியின் ரகசிய காதல் உறவு பப்லுவுக்கு நெஞ்சில் ஈட்டியை சொருகியது போல இறங்க வேலையை பாதியில் விட்டுவிட்டு கிராமத்திற்கு திரும்பியவன் மனைவியை ரகசியமாக கண்காணிக்க தொடங்கியதாக தெரிகிறது.
बाद आई वो शाम को चार बजे के टाइम पे उसी मर्द के साथ जिसके साथ भागी थी वो।
துப்பறிவாளன் விஷால் ரேஞ்சுக்கு பப்லு துப்பு துலக்கியதில் மனைவி ராதிகா விகாஷ் இடையேயான ரகசிய உறவு தெரிய வந்தது.
उसका विकास नाम लड़के का।
இப்படி மனைவியின் ரகசிய உறவை கணவனே உறுதி செய்த போதிலும் அடுத்து நடந்தது எல்லாமே சினிமாவையே மிஞ்சும் ட்விஸ்டாகவே இருந்தது.
तब क्या माहौल होता है, वो कहती है हम इस, इसको जो है हम रखेंगे और रखेंगे, इसी पे हम रहेंगे। हाँ, तो हम लोग मजबूर।
வேறு மாநிலத்தில் சோறு தண்ணீர் இல்லாமல் கூலி வேலை செய்து குடும்பத்துக்காக பாடுபட்டு கொண்டிருக்க வேறு ஒருவருடன் உல்லாச உறவாய் என மனைவி மீது எந்தவித கோபத்தையும் காட்டாத பப்லு ஜென் மோடில் தியானத்தை காட்டிலும் ஆழ்ந்த அமைதியை கடைபிடித்திருக்கிறார். நானா ரகசிய காதலனா என பப்லு மனைவிக்கு சாய்ஸ் கொடுக்க ராதிகாவோ ரகசிய காதலனை டிக் செய்ததாக தெரிகிறது.
वो शाम को चार बजे के टाइम पे उसी मर्द के साथ जिसके साथ भागी थी वो।
இதையடுத்து பப்லு செய்த காரியம்தான் தனி ரகம் என்று சொல்லும் அளவிற்கு அமைந்துள்ளது. கிராம பெரியவர்களை கூட்டி மனைவியின் ரகசிய காதலை அம்பலப்படுத்திய பப்லு அவளது ரகசிய காதலனுக்கே மனைவியை மணமுடித்து வைக்கப் போவதாகவும் அறிவித்தார்.
उसका विकास नाम लड़के का। तब क्या माहौल होता है, वो कहती है हम इस, इसको जो है हम रखेंगे और रखेंगे, इसी पे हम रहेंगे। हाँ,
இதை கேட்டு ராதிகா உட்பட மொத்த பேரும் திகைத்து விட்டனர். ஆனால் பப்லு தன் முடிவில் உறுதியாக இருந்ததால் கணவன் கண்முன்னே மனைவிக்கு அவளது ரகசிய காதலனுடன் இனிதே திருமணம் நடந்தது.
கிராமத்தில் உள்ள கோவிலில் கணவன் சாட்சியாக ரகசிய காதலனை மாலை மாற்றி கரம் பிடித்தார் ராதிகா. என்னதான் பிராட் மைண்டட் கணவனாக இருந்தாலும் இந்த அளவுக்கா என உச்சு கொட்டியவர்களுக்கு பப்ளுவின் இந்த முடிவுக்கான பின்னணி என்ன கொடுமை சார் என சொல்லும் அளவுக்கு இருந்தது.
ता, ताको इधर, इधर ताको। रोना है अब अब तो शादी हो गई, पागल कहेंगे आप कौन सुबह। ताको सामने देखो।
இதே உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் ஒரு கொடுமை நடந்தது. அதாவது அமெரிக்க கடற்படை நிறுவன அதிகாரி சௌரப் ராஜ்புத் என்பவரை அவரது மனைவி முஸ்கன் ரஸ்தோகியும் அவளது ரகசிய காதலன் சாஹில் சுக்லாவும் சேர்ந்து படுகொலை செய்ததுதான் அந்த கொடுமை. ரகசிய காதலனோடு சேர்ந்து கணவனை கொன்ற மனைவி முஸ்கன் கணவனின் சடலத்தை பதினைந்து துண்டுகளாக வெட்டி அதை பொட்டலமாக மடித்து காலி ட்ரம்மில் போட்டு ட்ரம்மின் மீது கான்கிரீட் கலவையை பூசி சமாதி கட்டினார். இது நாடு முழுவதும் உள்ள கணவன்மார்களை கதி கலங்க வைத்த நிலையில் அப்படி கான்கிரீட் ட்ரம்மில் சமாதியாவதற்கு பதிலாக என்ன விட்டுடுமா தாயி என கூறி மனைவிக்கு ஒரு கும்பிடு போட்டு திருமணம் செய்து வைத்ததாக விளக்கினார் பப்ளு. சமீப காலமாக ரகசிய காதலனுடன் சேர்ந்து மனைவிமார்கள் கணவனையே தீர்த்து கட்டும் சம்பவங்கள் அதிகரித்து காணப்படும் நிலையில் ட்ரம்மில் கணவனை கொன்று சிமெண்ட் பூசிய பெண்ணை நினைத்து ஆடிப்போன பப்ளு இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பதும் ரகசிய காதலனுக்கு தன்னுடைய மனைவியை திருமணம் செய்து வைத்திருப்பதும் சோசியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.